வணக்கம், இது Viji's kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாங்காய் தக்காளி தொக்கு தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கூட உப்பையும் சேர்த்துடலாம். இது நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கணும். தண்ணி ஊற்றாமல் செய்ய போகிறோம், அதனால் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா மசியணும். அதனால் நல்லா இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கிட்டே இருந்தால் தக்காளி நல்லா உடஞ்சி மசிஞ்சு வரும். தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. இப்போது ரெட் சில்லி பவுடர் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது கூட குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ மாங்காவை சேர்த்துக்கலாம். மாங்காய் கூட கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு 2 கலர் கிளறுவோம். சூப்பராக தொக்கு ரெடி ஆகிட்டு பாருங்கள். எண்ணெய் இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிட்டே இருக்கணும். தண்ணி விடாமல் இதை மாதிரி செஞ்சிட்டோம்னா சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். நம்ம எங்கேயாவது ஊருக்கு போகிறோம் அப்படின்னா இது 2 நாள் 3 நாள் கெடாமல் இருக்கும். இதை நம்ம நல்லா எடுத்துகிட்டு போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.